வணக்கம் நண்பர்களே! மனிதனால் காமத்தை வெல்ல முடியுமா? ஆம், அது முடியும். மனிதனை சோதிக்கும் மிகப்பெரிய சக்தியான காமத்தை வென்ற ஞானியின் கதை. இந்த கதை பண்டைய முனிவர் விஸ்வாமித்ரர் மற்றும் அப்சரா மேனகையைப் பற்றியது. பண்டைய காலத்தில் விஸ்வாமித்ர முனிவர் கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தார். அவரது தவத்தின் வலிமையால் தேவர்களுக்கு பயம் வந்தது. அப்போது இந்திரன் விஸ்வாமித்ரரின் தவத்தை குலைக்க அழகிய அப்சரையான மேனகையை அனுப்பினார். மேனகையின் அழகு, இனிமையான சிரிப்பு, மயக்கும் நடனம் எவரையும் சோதிக்கக்கூடியது. தவத்தில் ஆழ்ந்திருந்த விஸ்வாமித்ரர் ஒரு கணம் மனக்குலையினார். அவரது தவசக்தி சிதறியது. இதுதான் காமத்தின் சக்தி. எவ்வளவு பெரிய ஞானிகளையும் சோதிக்கும் வல்லமை அதற்கு உண்டு. ஆனால் பிறகு உணர்ந்த விஸ்வாமித்ரர் தன்னைத் தானே கண்டித்தார். இந்த உலகில் மிகப்பெரிய வெற்றி எது என்றால் காமத்தை வெல்வதே அது. ஆன்ம சாந்தியை அடைவதே உண்மையான ஞானம். அந்த உணர்விலிருந்து விஸ்வாமித்ரர் மேலும் உறுதியுடன் தவம் செய்து இறுதியில் உலகம் வணங்கும் மகா ஞானியாக உயர்ந்தார். நண்பர்களே, காமத்தை வெல்லுவது எளிதல்ல. ஆனால் அதை வென்றால்தான் மனிதன் உண்மையான சாம்ராட்டாகிறான். உடலை அல்ல, மனதை வெல்லுங்கள். அதுவே ஞானியின் பாதை. இந்தக் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை பகிரவும், புதிய வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.